மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, என்னை பேச அழைத்தமைக்கும் நன்றி. நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதி மக்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்திய ரயில்வே துறை உலக அளவில் பணியாற்றும் இல்லை சேவையாற்றும் ஒரு மிகப்பெரிய பொதுத்துறை. வெளியில் தெரியாத வேர்களாக பலர் இதில் உழைப்பதால் தான் இந்திய ரயில்வே துறையின் சக்கரங்கள் ஓய்வில்லாமல் சுழன்று கொண்டே இருக்கிறது. இந்த சுழற்சியின் விளைவாக பலரது வாழ்க்கை ஓட்டமும் மேம்பட்ட நிலையில் ஓடிக்கொண்டே இருக்கிறது. அதற்காக இந்திய ரயில்வே துறைக்கு என் பாராட்டுக்கள். தற்போது செய்தித்தாள்களை திறந்தால் ரயில் சார்ந்த செய்திகள் இல்லாமல் ஒரு நாளும் வருவதே இல்லை. ஒன்று தடம் புரண்டு விட்டது, அல்லது எதிரே வந்த ரயிலுடன் மோதிவிட்டது, அல்லது மொழி பிரச்சனையினால் பயணிகளுக்கும் ரயில்வே துறை சார்ந்தவர்களுக்கும் சண்டை என தினம் தினம் செய்திகள் வந்துகிறது. இதை படிக்கின்ற பொழுது நமக்கு ஒரு அச்சம் வருகிறது. காலகட்டத்தில் நாகரிக வளர்ச்சியில் மக்களின் விருப்பத்திற்கு ஏற்ப ரயில்வே துறை இன்னும் தன்னை புதுப்பித்துக் கொள்ளவில்லையோ என்று தோன்றுகிறது. வந்தே பாரத் ரயில் இயக்க ஆர்வம் காட்டும் ரயில்வே துறை இருக்கின்ற மக்களுடைய தேவை என்ன என்பதை அறிந்து அதை எப்படி நிறைவேற்றுவது என்பதை கவனிக்க தவறுகிறது. கவாச் போன்ற சாதனங்களும் அதிக தொழில்நுட்பம் வாய்ந்த புதிய புதிய சாதனங்களும் அனைத்து தடங்களிலும் நிறுவ வேண்டும். வேலை நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்தால் அதன் தொழில்நுட்ப அறிவை இந்தியாவிற்கு வழங்க வேண்டும். இது குறித்தான பயிற்சியை அதிக அளவில் ரயில்வே பணியாளர்களுக்கு வழங்க வேண்டும். அனைத்து தடங்களும் மின்மயமாக்கலுடன் இரட்டை வழிப்பாதையாக மாற்றம் செய்யப்பட வேண்டும். மக்களுக்காக ரயில் சேவைகள் என்று நாங்கள் அதிகாரிகளிடம் மனு செய்கிற போது ஏற்கனவே அந்த பாதை தனது முழு கொள்ளளவு எட்டிவிட்டது, இரட்டை வழிப்பாதை அமைந்தால் மட்டுமே புதிய ரயில் சாத்தியம் என்கிறார்கள். ஆகவே அனைத்து தடங்களும் இரட்டை வழிப்பாதையாக மாற்றம் செய்யப்பட வேண்டும். அம்ரித் பாரத் திட்டம் செயல்படுத்திக் கொண்டிருக்கிற பல நிலையங்களை பார்க்கின்ற பொழுது முகப்பில் ஃப்ரண்ட் எலிவேஷன் என்று சொல்வார்களே, அதை அரசு அலங்கரிக்க ஆர்வம் காட்டுகிறது. கூடுதலாக முதலாம் நடைமேடையை அலங்கரிக்கவும் எத்தனிக்கிறது. இதை தவிர்த்து நடைமேடைகள் 2, 3, 4 என பார்த்தால் அவைகள் பழைய நிலையிலேயே உள்ளது கவனிக்கத்தக்கது. முதியோருக்கு வழங்கப்பட்ட கட்டணம் உட்பட அனைத்து சலுகைகளும் மீண்டும் வழங்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். தெற்கு ரயில்வே திருச்சி கோட்டம் என்பதை எடுத்துக்கொண்டால் விழுப்புரம் மற்றும் திருச்சியில்தான் பிட்லைன் எனப்படும் பராமரிப்பு வசதி உள்ளது. அந்த பிட்லைன் வசதியை திருவாரூர் உள்ளிட்ட நகரங்களுக்கு விரிவுபடுத்த வேண்டும். அம்ரித் பாரத் திட்டம் அனைத்து ரயில் நிலையங்களுக்கும் அமுல்படுத்தப்பட வேண்டும். இதன் மூலம் காலப்போக்கில் அனைத்து ரயில்வே நிலையங்களும் உள்கட்டமைப்பு வசதி பெறும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ரயில்களில் வழங்கப்படும் உணவு தரத்திலும் அளவிலும் மேம்படுத்தப்பட வேண்டும். பயணத்தை ரத்து செய்தால் கட்டணம் உடனடியாக திரும்ப கிடைப்பதில்லை. அதனை போக்கும் வண்ணம் ரத்து செய்த 2 மணி நேரத்தில் பயணிகளின் கணக்கில் தொகை வரவு வைக்கப்பட வேண்டும்.
முன்பதிவு செய்து காத்திருப்போர் எண்ணிக்கை அதிகமாக உள்ள சூழலில் அந்த தடத்தில் கூடுதலாக ஒரு ரயில் இயக்க வேண்டும். அப்படி இயக்குகின்ற பொழுது அந்த அதிகாரம் கோட்டளவில் வழங்கப்பட வேண்டும். அப்படி இல்லை என்றால் பொது பெட்டிகளின் எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும். தற்போது மூடப்பட்டுள்ள பார்சல் அலுவலகங்களை மீள திறந்து இயக்கிட வேண்டும். அனைத்து நிலையங்களிலும் உள்ள நடைமேடைகள் நீளம் பெட்டிகளின் எண்ணிக்கைக்கேற்ப கட்டமைக்கப்பட வேண்டும். வந்தே பாரத் ரயில்களின் கட்டணம் சராசரி மக்களின் பொருளாதாரத்தை கணக்கில் கொண்டு குறைக்க வேண்டும். மேலும் குறுகிய தூரத்திற்கும் இதுபோன்ற ரயில்கள் இயக்கப்பட வேண்டும். மதுரை புனலூர் ரயில் காரைக்காலுக்கு நீட்டிக்க வேண்டும். காலையில் காரைக்கால் அல்லது வேளாங்கண்ணியிலிருந்து திருவாரூர் வழியாக சென்னைக்கு ஒரு விரைவு ரயில் இயக்கிட வேண்டும். வேளாங்கண்ணியில் இருந்து கோயம்புத்தூர் மற்றும் பெங்களூருக்கு விரைவு ரயில்கள் இயக்கிட வேண்டும். திருச்சியிலிருந்து தஞ்சை, நீடாமங்கலம், திருவாரூர், மயிலாடுதுறை வழியாக சென்னைக்கு விரைவு ரயில் இயக்கிட வேண்டும். திருவாரூர் நாகப்பட்டினத்தில் உள்ள அனைத்து நடைமேடைகளையும் அனைத்து தடங்களுடன் இணைக்கப்பட வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.